Ganamuthu நேயர்களே எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்?
ப்ரோக்ராம் வந்துக்கிறோம்.
என்ன ப்ரோக்ராம்?
ப்ரோக்ராம் வந்துடும்.
என்ன ப்ரோக்ராம் நீயே சொல்லுமாமா?
அது நீயே சொல்லு.
ஏன் உங்களுக்கு வாய் இல்லை, நீங்க சொல்ல மாட்டீங்களா?
வாய்க்குது மாமா, எங்களுக்கு சொல்ல தெரியல மாமா.
வாய்க்கு இது துண்ணு மட்டும் தான் நீங்க ரெடியா இருப்பீங்களா?
ஆமாம்,
ஆமா, நான் தான் சொல்றேன்.
ஓகே, நானே சொல்லிடுறேன். இப்போ நான் எங்க வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சென்னை சங்கமம்.
ஆமா, பயங்கரமா நடக்குது.
பயங்கரமான இந்த ஷோ. இந்த ஷோல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாமா ganamuthu வந்து காஞ்சி ஷோ பண்றாரு, பாட்டு பாடுறாரு. உள்ள பயங்கரமான விஷயம் நடக்குது.
நடக்குது.
நான் சொல்றதோட உங்களுக்கு காமிக்கிறேன், வாங்க.
ஆ வாங்க.
ஆமா, ஐயா வணக்கம் ஐயா.
கோ.
வணக்கம் வணக்கம்.
நல்லா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
நீங்க எந்த ஊர் ஐயா?
எங்க தூத்துக்குடி மாவட்டம்,
தூத்துக்குடி.
தூத்துக்குடி மாமா.
தூத்துக்குடியில எங்க இருக்கீங்க?
கிராமம் மஸ்தம்பட்டி, புதூர்.
புது
புதூர், அது ஒரு கிராமம்.
நகரம் போகுது.
இந்த இசையை எத்தனை வருஷமா நீங்க அடிச்சிட்டு இருக்கீங்க?
அவங்க தாத்தா காலத்துல இருந்து ஓடுது.
வாங்க ஐயா. அப்ப இந்த தாத்தா தான் நம்மளுக்கு மெயின். வாங்க தாத்தா.
வாங்க, அப்படியே மேலே வாங்க.
உங்க தாத்தா காலத்துல இருந்து இருக்குது.
தாத்தா பாட்டன்
ஆ,
அப்படியே திரும்பி பாருங்க,
அந்த காலத்துல இருந்து ஓடுது.
அந்த காலத்துல இருந்து
ஆமாம் சார்.
இங்கே பாருங்க.
அதுக்கடுத்து மகன் நான் வந்திருக்கேன்.
நீங்க வந்திருக்கீங்க. ஓ, தாத்தா மகன், அதுக்கப்புறம் உங்க பிள்ளை, தொடர்ந்து
ஆமாம் சார்.
அப்படியே
நம்மளோட இசையை வந்து நீங்க காமிச்சிட்டே இருக்கீங்க.
வாயாடி வாயா வராங்க.
இப்போ நீங்க மேல ஏறிட்டீங்களா?
என்ன இல்லை ஏறப்ப
இன்னும் ஏறல சார், இன்னும் மேத்தங்க.
இதுக்கப்புறம் தான் ஏற போறீங்களா? நீங்க மேல போய் பயங்கரமா வாசிக்கிறீங்க, நாங்களாம் இங்க டான்ஸ் ஆடுவோம்.
சரி சார், சரிங்க சார்.
ஓகே, சூப்பர் ஐயா. இதோட பேர் என்ன? First of all கும்பலா மேளம்.
ஜும்பலா மேளம். ஜும்பலான்.
தும்பலான் தும்பலான்
தும்பலான்.
ஆ இருக்குல்ல.
தும்பலான்.
ஓ, தும்பலா மேளம். ஓகே,
ஓகே ஓகே
பேர் வந்து எருதுகட்டு மேளம்.
இடது கட்டு மேளம்.
எருதுகட்டு மேளம். இது வந்து சிம்பளா மேளம் வந்து வெள்ளை சண்டிகாரில் வந்து சும்பலா இருக்கிறனால சிம்பலா மேளம்னு அப்படி.
Okay okay
இது வந்து Dance தான்.
okay okay. டான்ஸ் தான். இல்ல, நம்ம ஊர்ல வந்து சட்டி டோலு கட்டன்னு ஒன்று இருக்கும், அந்த மாடுலேஷன்ல இருக்குது. அதனால நல்லா இருக்குது. இப்ப நீங்க மேல போய் வாசிக்கிறீங்க, நாங்க இங்க ஆடுவோம். ஓகே, ரெடி ஐயா?
நாங்களும் ஆடுவோம், நீங்க பார்த்து ஆடுங்க.
வாங்க, கண்டிப்பா ஆடுங்க.
நன்றி.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஐயா. ஹாப்பி பொங்கல் எல்லாருக்கும்.
வாழ்த்து.
ஏய், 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 ஏய். வாங்க, ஹாப்பி பொங்கல்னா
ஹாப்பி பொங்கல் கண்ணா.
பொங்கல்.
ஐயா. வாங்க வாங்க. எல்லாம் எங்க எங்க போறீங்க ஐயா?
அப்படியே நில்லுங்க ஐயா, வீடியோ ஒன்று எடுத்துடலாம்.
இருங்க.
எப்படி இருக்க டாடி?
என்ன வேணும்?
என்னண்ணா
முழு சட்டை மாறன் வா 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 வாத்தாங்க வாடி செல்லம்.
மண்ணந்தப்பா
தம்பியை பார்த்துட்டு போயிட்டே இருக்கீங்க பாத்தீங்களா?
அது எப்படி சாமி ஒன்று விட்டு
நீங்க
வாங்கண்ணா வாங்க.
போவேன்?
புள்ளியா இருந்தவரை நான் உங்களை கடிச்சிடுவோம். வாங்க அண்ணா, பயங்கரமா எவ்வளோ நேரம் ஆச்சு மேக்கப்பு?
அப்படி கூட கொடு கொடு உன் ஜோக்க கொடு.
ஆ, கொடுங்க கொடுங்க, பயங்கரமா கொடுங்க. வா புலியே. என்ன எவ்வளோ நேரம் ஆச்சு இந்த மேக்கப் போட?
ஆச்சு, 1 வாரம் ஆச்சு.
1 hour.
ஆமாம்.
சூப்பர்ண்ணா.
ம், இந்த நம்ம தான் பயிர் கீரு.
நீங்க எப்போ மேலே போய் டான்ஸ் பண்ணுவீங்க? இனிமேல் தான் டான்ஸு.
ஆமாங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
அட்டி பட்டை கலவரம். வாழ்க தமிழ் வளரு கலை, என் கலை தாய்க்கு முதல் காணிக்க. நான் உங்கள்
அண்ணா அண்ணா, கொஞ்சம் வரண்ணா.
நடிகர் எலிராஜி.
ஓகே.
ஜிம்மிக்கலி என்னோட செல்ல பிள்ளை, உலகம் முள்ள தெரியணும்.
ஓ,
இன்னும் நிறைய படம் பண்ணு என் தம்பி.
கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா கண்டிப்பா.
எல்லாம் உள்ள திருவண்ணாமலை சிவன்ட்டு வேண்டிக்கிறேன். முழு சட்டை மாறன் படத்தில் என் டார்லிங் பண்ணுச்சு. இன்னும் நிறைய படங்கள் நம்ம ஜெயிக்கணும் நம்ம டீமு.
ஓகே ஓகே, கண்டிப்பாண்ணா.
இறைவன் அருள்ல வருங்கால இயக்குனர், வந்த இயக்குனர் எல்லாருமே பொங்கல் வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்துக்கள். 2026 ஆறுபடை முருகன் மாதிரி எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்க. இந்த முதலமைச்சர் ஐயா இப்படி ஒரு நாட்டுப்புற கலைஞர்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்து இன்னும் இந்த கலைகளை அழிஞ்சிடாம பாதுகாக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ள திருவண்ணாமலை சிவன்கிட்ட வேண்டிக்கிறேன். மு.க. ஸ்டாலின் முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த குழந்தைகளுக்கு எல்லாருக்கும் பெரிய பெரிய டைரக்டர் இருக்கீங்க, யூத்தாக வர டைரக்டர் இருக்கீங்க, வாய்ப்புகளை கொடுங்க.
நன்றி நன்றி நன்றி. ஓகே ஓகே,
இந்த பிள்ளைங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க எல்லாருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா. எங்களுக்கு மட்டும் இல்லை, இவங்க பாருங்க, கொஞ்ச நேரம் நம்ம முகத்துல எதுனா பூசினாலே ஒரு மாதிரி இருக்கும். இந்த பெயிண்டிங்லாம் இவ்வளோ நேரம் அப்படி 1 ஹவர் கிட்ட மேக்கப் பண்ணி அவங்க போய் ஆட போறாங்க. ஆடிட்டு வந்து இது கலைக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் ஆகும்.
ஆமாங்க,
இந்த இவங்களுக்கும் நிறைய வாய்ப்பு கொடுங்க. ஓகேவா? நிறைய ப்ரோக்ராமுக்கு நீங்க சொல்லுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. சிவாய் நம.
நன்றி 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 நன்றி.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். டார்லிங் வா டார்லிங், நல்லா இருக்கீங்களா?
ஆமாம்மா ஆமாம்மா. வணக்கம் ஐயா, உங்க பேரு?
வணக்கம்பா. என் பேர் மா சந்திரகுமார் என்ற சந்துரு.
சூப்பர் ஐயா. ஐயா, நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் திருவண்ணாமலை மாவட்டம் கீழாத்தூர் என்ற இடத்துல இருந்து வருகிறேன்பா.
இந்த மேளத்தை எத்தனை நாளா வாசிச்சிருக்கீங்க? எத்தனை வருஷமா?
30 வருஷமாக வாசிக்கிறேன்.
30 வருஷமா?
என் 41 வயசு ஆகுது.
41 வயசு.
11 வயசுல இருந்து குட்டி தம்பி சின்ன பையன்லேருந்து வாசிக்க, 6வது படிக்கிறேன்.
அப்பத்துலேருந்து வாசிக்கிறீங்க. இதுக்கு முன்னாடி உங்க அப்பா தாத்தா அந்த காலத்துல இருந்து இருக்கீங்களா, இல்லை நீங்க புதுசா?
எங்கள் தாத்தா வாசித்தார், எங்கள் அப்பா வாசிக்கல.
Okay okay ஓகே
எங்கள் அப்பா இராணுவத்துக்கு போயிட்டார். அதனால் திரும்பவும் அந்த கலையை அழிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் போகிறோம். பரம்பரை பரம்பரையாக ஊரில் வழக்க சொல்லுவாங்க, தோட்டி வகரான்னு சொல்லுவாங்க.
okay okay okay.
அந்த வகராலேருந்து நாங்கள் வந்தவங்க. எங்கள் தாத்தா வாசித்தார், எங்கள் அப்பா வாசிக்கலை.
சூப்பர் ஐயா.
அவர் இராணுவத்தில் இருந்தார்.
ஓகே,
பிறகு அந்த கலையை நான் எடுத்து செய்கிறேன்.
சூப்பர் ஐயா. நீங்க வந்து உங்க தாத்தா செஞ்சாலும் அப்பா ராணுவத்துக்கு போனாலும் அந்த கலையை நம்ம செய்யணுன்ட்டு முன் வந்து இந்த கலையெல்லாம் நீங்க சேர்ந்து பண்றீங்க பாத்தீங்களா? அதுக்கு எங்க ganamuthu மீடியமா பட்டதாரியா? நீங்க என்ன ஐயா படிச்சிருக்கீங்க?
நான் MA BEd MPhil இளங்கலை முதுகலை எம்பில் ஆசிரியர் கல்வி பட்டதாரி.
ஓஹோ
பிறகு உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தில் ஆய்வில் நிறைஞர் பட்டம் படித்தவன் தமிழ்.
ஓ, ஆக மொத்தம் நிறைய கலை உங்ககிட்ட இருக்கு
ஆமாம், இதில் என்னுடைய சக கலைகள் பயணிக்கிறவங்க வந்து நிறைய பேர் பட்டதாரி இளைஞர் இருக்கிறாங்க, பட்டதாரி இல்லாத இளைஞரும் இருக்கிறாங்க.
ஐயா. அப்ப படிக்காத நான் மட்டும் தான் பழுகுது ஐயா. இங்க நீங்க இவ்வளவு படிப்பு படிச்சு நீங்க இவ்வளவு விஷயம் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நீங்க இவ்வளவு படிப்பை முடிச்சு உங்க இந்த வேலையை நீங்க செய்றீங்க பாத்தீங்களா? ரொம்ப மகிழ்ச்சி ஐயா. உங்களை பார்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்.
நன்றி,
இங்க ganamuthu media சார்பாக பொங்கல் நல்வாழ்த்துக்கள் ஐயா.
தேங்க்யூப்பா.
இங்க
இனிய காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
காண பொங்கல் மொத்தமா பொங்கல் தானே? Oh, your name? Your team? No Tamil, only English. Tamil தெரியுமா? Only English. Tamil இல்ல. தமிழ் இல்ல, தமிழ் பேசுறீங்களா நல்லாவே? ஆடு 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 ஆடு. வா மகராஜ் என்னன்னா எல்லாம் நம்ம அண்ணன் தான்.
அது ஒரு ஒண்ணு.
இவங்க பார்த்தீங்கன்னா குஜராத்தில் வந்து ஒரு பழங்குடியினர் மக்கள் இவங்க. இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம வந்து படத்துலையும் வீடியோல தான் பார்த்துருப்போம். நான் வந்து இந்த படத்துல பார்த்தேன், கீழி மாஞ்சாரோ மனக்கனி மாஞ்சாரோ மண்ண கீழி மாஞ்சாரோ யாரோ யாரோ, ரஜினி சார் படத்துல பார்த்து அதுக்கப்புறம் நேரில் பார்க்குறேன்.
இப்பதான்
இவங்களுக்கு என்னன்னா தமிழ் தெரியாது, ஒன்லி இங்கிலீஷா. நான் இங்கிலீஷ்ல அவ்வளோ பேச மாட்டேன். டான்ஸ் ஆடுறா. இவங்களுக்கு வந்து பேச தெரியாது, ஒன்லி டான்ஸ் தான், வேற வழி இல்லை. நம்மள ஆட வேண்டியதுதான். Come on come on
தெரியல தெரியல தெரியல.
மாமா மாமா, ஏய் ஏய், come come come, this come, வாங்க, this come, this come. எங்க பெரியம்மா வந்துடுறாங்க, பெரியம்மா வாங்க. Hey hey, come come, always come, go oh. அந்த யா மாமாக்கு வந்து ஒரு மாமா மாமா விடாத விடாத, இங்கிலீஷா தமிழா போடு, இங்கிலீஷா தமிழா போட்டி இன்னைக்கு விடாத மாமா. ஐயா மாமா, அவங்க பயங்கரமா ஆடுறாங்க மாமா ஸ்டெப்பு, விடாத விடாத.
நம்ம கூட டான்ஸ் ஆனவங்க போயிட்டு போய் மேலே ஸ்டேஜில் பயங்கரமா ஆடுறாங்க. இந்த கலையோட பேர் வந்து கோமா. இவங்க பார்த்தீங்கன்னா குஜராத்ல வந்து பழங்குடியினர். அங்கேருந்து வந்து நம்ம சென்னையில வந்து பயங்கரமா ஆடுறாங்க. பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கு. என் வாழ்க்கையில முதல் வாட்டி நான் பார்க்குறேன். பயங்கரமா இருக்கு. என்னவோ அந்த ஊருக்கு போன ஃபீல் இருக்குது. செம்மையா இருக்கு. பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முத்து மாமா வந்து நல்ல சிங்கராகவோ நம்ம யூடியூப்பில் காமெடி இப்படிலாம் பண்ணி நீங்கள் பார்த்துருப்பீங்க. முதல் முறையாக மாமா வந்து பயங்கர மாடலாக இருக்க போகிறாரு. இங்கே எப்படி சொல்கிறது, ரேம்ப் வாக். மாமா பார்க்கும்போது நானே காஸ்டியூம்ஸில் பயங்கரமாக இருந்தார். அந்த ரேம்ப் வாக்கில் நடந்து வரும்போது நான் சொல்கிறதோட இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க. வேறு லெவலில் இருக்கு.
சுத்த தமிழ் வீரமுள்ள சனங்க நம்ம தன்னாலே, சுகந்தி பாட்டு சொல்லும் சரி இது தன்னாலே. மைவிழியே ஜோ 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 வான்மழையே ஜோ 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 வான்முகிலே ஜோ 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 ஜோ.
என்ன போடாது செம்ம வாய்ஸ்.
Gana Muthu அவர்கள்.
ஐயோ.
வெறும் நடக்க வச்சு அனுப்புனா எப்படி? அது தப்பாயிடும் இல்லையா? அதனால உங்கள் வேண்டுகோளுக்கு இணங்க சார், எங்களுக்காக ப்ளீஸ்.
எல்லாம் சவுண்ட் போடலாமே. ஆடம்பரமா இருந்தாலும் ஆடி கார்ல பறந்தாலும் உழைச்சி வாங்கின பெருசு, அதுக்கு உழைக்கணும்டா நீ பத்து. ஆடம்பரமா இருந்தாலும் ஆடி கார்ல பறந்தாலும் உழைச்சி வாங்கின பெருசு, அதுக்கு உழைக்கணும்டா நீ பத்து. பொறாம பொச்சரிப்பு ஒரு பொருளுக்கு போனா போய் சிரிப்பு. பொறாம பொச்சரிப்பு ஒரு பொருளுக்கு போனா போய் சிரிப்பு.
மைக் ஏதா?
ரா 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 நேரா பார்த்து போடா. ரா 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 பாட்ட கேட்டா இதுல நேரா.
ஏ மைக் எங்கடா?
ஆடம்பரமா இருந்தாலும் ஆடி கார்ல பறந்தாலும் உழைச்சி வாங்கின பெருசு, அதுக்கு உழைக்கணும்டா நீ பத்து.
ஃபேவர் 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 ஃபுல் ஃபேவர்ல பாடு. கிரௌடு காமிக்கலாடா கிரௌடு.
செல்பிசி ஈகோ எதுக்கு? வேணாண்டா தூரம் ஒதுக்கு. காசை பார்த்த போடுவோம் கணக்கு. கர்மா உனக்கு கண்டிப்பா இருக்கு. ஈகோ எதுக்கு? வேணாண்டா தூரம் ஒதுக்கு. காசை பார்த்த போடுவோம் கணக்கு. கர்மா உனக்கு கண்டிப்பா இருக்கு. பச்சை பயிறு பணியாரம் அவன் இனிப்பா இனியாகும். வேட்டதெல்லாம் சரியாகும், பண்ற வேலைக்கு இல்ல பரிகாரம். பார்த்துக்கலாம் பரவாயில்ல, அந்த துணியா வாழலாம் குருவால. கெட்ட வார்த்தை எதனால நல்லா பண்ணிக்க பாரு எதனால. தாத்தா தருகிற தோத்தோ மயிலாப்பூர் தாத்தோ தருகிற தருகிற நாத்தோ கருப்பர் நகரம் மாத்த. Thank you.
அழகாக திரு Gana Muthu அவர்கள் உடுத்தி இருப்பது ஆரணி டெம்பிள் பார்டர் புடவைகள். பாருங்க எவ்வளவு அழகா இருக்குது. கோபுர பார்டர் எத்தனை beautiful, everlasting. Thank you sir, thank you very much.